வணக்கம், இது Husky Sleeping Stories, உங்கள் இனிமையான உறக்கத்திற்கான இடம். இரவு நேரம் வந்துவிட்டது. உங்கள் மனதை அமைதியாக்குங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் கனவுகளை மேலும் இனிமையாக்க ஒரு அழகான தமிழ் கதையை சொல்லப் போகிறேன். அமைதியாக இருக்கவும். மெதுவாக ஆழ்ந்த உறக்கத்திற்குள் செல்லுங்கள். இப்பொழுது கதை தொடங்கும். நான் சொல்லும் கதை உங்களுக்கு ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். அதனால் நன்றாக ரசித்து கேளுங்கள். உங்களுக்கு இது புதிய அனுபவமாக இருக்கும். சரி, கதைக்கு செல்லலாமா? நள்ளிரவின் அடர்ந்த காடு, ஒரு நீண்ட பயணம். நள்ளிரவு நிலவொளியில் மிளிரும் சாம்பல் மேகங்கள் அந்தரத்தில் மெதுவாகச் செல்கின்றன. வெளிச்சத்திற்குள் மறைந்திருக்கும் இருட்டு அதன் சொந்த மௌனத்துடன் பேசிக் கொண்டிருக்கிறது. நான் என் பயணத்திற்கு தயாராகின்றேன். காலையில் தொடங்கிய பயணம் இப்பொழுது அடர்ந்த காட்டின் உள் எங்கோ இழுத்துச் செல்கிறது. சுற்றிலும் மரங்களின் மெல்லிய அசைவுகள், காற்றின் நடனமோசையின் இசை, நிலத்தின் ஈரப்பதம் காலடியில் உணர்கிறேன். ஒவ்வொரு அடியுமே ஒரு புதிய உலகம். இரவின் அமைதியில் ஒலிக்கும் பறவைகளின் மெலிந்த சத்தங்கள், எங்கோ தொலைவில் ஒரு மயிலின் இசை. நானும் என்னோடு வந்துள்ள சிறிய பயண புத்தகமும். அந்த பக்கங்களில் என் பயணத்தின் பதில் எழுதலாம். இரவின் அமைதி என்னை ஆரவாரமற்ற தேசத்திற்குள் அழைத்துச் செல்கிறது. காட்டின் அடர்த்திக்குள் செல்லும் போதெல்லாம் எனது உணர்வுகள் கூர்மையடைகின்றன. இதுவரை அறியாத பல வாசனைகள், சிறு உயிர்களின் நகர்வுகள், மரங்களின் பூரண அமைதி அனைத்தும் ஒன்றாக ஒரே கதையை சொல்கின்றன. இது இயற்கையின் இயல்பான பெருமை. ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து சிறிது நேரம் வானத்தை பார்க்கிறேன். இங்கே நேரம் நின்றுவிட்டதா, அல்லது காலம் தன் வழியில் பயணிக்கிறதா? சற்றே தூரத்தில் ஓர் ஒலி. கால்கள் நடுங்குகின்றன. இரவின் இரகசியங்கள் என்னவாக இருக்கலாம்? பயணத்தின் எல்லையில் என்ன காத்திருக்கிறது? நான் இங்கேயே இருந்து விடலாமா, அல்லது இந்த அடர்ந்த காட்டின் முடிவை அடைய வேண்டுமா? இது ஒரு பயணம் மட்டுமல்ல, இது என் உள்ளுணர்வுகளின் தேடல். மௌனத்திற்குள் புதைந்திருக்கும் ஒளியை தேடும் முயற்சி. இப்பொழுது என் உள்ளம் இயற்கையின் ஓர் அங்கமாக மாறிவிட்டது. நள்ளிரவின் அடர்ந்த காடு என் உள்ளத்தின் ஒரு புதிய அனுபவத்திற்கு அழைத்துச் செல்கிறது. நிலவு ஒளியில் மயங்கி கிடக்கும் நான். உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் ஒரு புதிய இனிமையான கதையுடன் வருகிறேன். அதுவரை நிம்மதியாக தூங்குங்கள். இனிய கனவுகள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் செய்யுங்கள். நன்றி. Sweet dreams.